ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சீடத்துவத்தின் சார அம்சம், ஒரு சீடனாக இருக்க விரும்புகின்றவன் எதை பின்பற்ற வேண்டும் என்று மிகவும் அழகாக சொல்லுகின்றார். தாம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றவர் என்று மிகவும் அழகாக சொல்லுகின்றார். சுவாமி விவேகானந்தா அவர்கள் தன்னுடைய தாயிடம் சென்று ஒரு நாள் அவர் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கின்றார். அம்மா, நான் ஒரு குருவாக ஒரு சீடராக மாற ஆசைப்படுகின்றேன் என்கின்றார். அப்போது உடனே அவருடைய தாய் அவரை சோதிப்பதற்காக, மகனே, அங்கே கிச்சனில் ஒரு கத்தி இருக்குப்பா, அதை எடுத்து கொண்டு வா என்று அந்த தாயானவள் விவேகானந்தர் அவருக்கு கட்டளையிடுகின்றார். விவேகானந்தர் உடனே கிச்சனுக்கு சென்று அந்த கத்தியை கொண்டு வந்து தன்னுடைய தாயிடம் கொடுக்கின்றார். அப்போது அந்த தாய் அந்த கத்தியை வாங்கி வைத்துவிட்டு, நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாய் என்று கூறிவிடுகின்றார். இப்படியாக தன்னுடைய ஆசையை தன்னுடைய தாயிடம் 2-3 முறை கூறி கொண்டிருக்கின்றார். அவர் எப்போதெல்லாம் நான் ஒரு குருவாக மாற ஆசைப்படுகின்றேன் என்று விவேகானந்தர் சொல்லுகின்றாரோ அப்போதெல்லாம் அவர் கிச்சனுக்கு சென்று அந்த கத்தியினை எடுத்து வா என்று கூறுகின்றார். அவரும் அந்த கத்தியினை கொண்டு வந்து இப்படியாக கொடுக்கின்றார். நான்காவது முறையாக சொல்லுகின்ற போது அந்த ஷார்ப் அந்த முனையை தன்னுடைய கையில் பிடித்து கொண்டு அந்த கற்றையை அந்த தாயிடம் கொடுக்கின்றார். அப்போதுதான் அந்த தாய் கூறுகின்றார், நீ இப்போதான் உன்னுடைய தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றாய். நீ ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதும் நீ ஒரு சீடனாக இருக்கின்ற போது அந்த கத்தி முனையை உன் பக்கமும் அந்த கட்டையை நீ என் பக்கமும் முன்கூட்டியே கொடுத்திருந்தால் முதல் முறையே நீ தேர்வாகியிருப்பாய் என்று கூறினாராம். பிரியமானவர்களே, நாம் ஒரு சீடனாக இருக்க வேண்டும் என்றால் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே மிகவும் அழகாக சொல்லுகின்றார். சிலுவையை சுமப்பதற்கும் சவால்களை சந்திப்பதற்கும் எதிரிகளை எதிர்கொள்வதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுதான் ஒரு சீடத்துவத்தின் சார அம்சம். இதுதான் ஒரு சீடத்துவத்தின் அச்சாரம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சீடனாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பங்களிலே நடக்கின்ற சிலுவையை, அன்றாடம் நடக்கின்ற பிரச்சனைகளை, அன்றாடம் நடக்கின்ற சவால்களை, அன்றாடம் நடக்கின்ற தவறுகளை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை நாம் சுமக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த சிலுவையை மற்றவர்கள் மேல் சுமத்தாமல் தன் மீது சுமந்து கொண்டு செல்கின்ற போது நாமும் இயேசுவின் சீடர்களாக மாற முயற்சி செய்கின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே இந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சிலுவையை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். தங்களுடைய பிள்ளைகள் வாயிலாக கொடுத்து கொண்டிருக்கின்றார், தங்களுடைய கணவன் வாயிலாக கொடுத்து கொண்டிருக்கின்றார், தங்களுடைய மனைவி வாயிலாக கொடுத்திருக்கின்றார். ஏன் திருமண நிகழ்வுகள் ஏற்படுகின்ற போது கூட அங்கே பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது நாம் சொல்லுகின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை சுமந்தாரே, அந்த சிலுவை கூட நம்மளால் சுமந்த விடலாம். ஆனால் என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னுடைய மகன் குடித்து விட்டு வருகின்ற போது அந்த சிலுவையை என்னால் சுமக்க முடியவில்லை என்று நாம் நம்முடைய குடும்பங்களிலே ஒவ்வொரு நாளும் சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய கணவன் தவறு செய்கின்ற போது, நம்முடைய கணவன் குடித்து விட்டு வருகின்ற போது, அல்லது மனைவி பிரச்சனை செய்து விட்டு வருகின்ற போது அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமக்கின்ற சிலுவையானது மிகவும் எளிமையாக இருக்கும். தன்னுடைய கணவனை நான் சுமப்பதற்கு என்று நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகின்றோம். ஏன் இன்னுமாக பார்க்கையிலே நம்முடைய பெற்றோர்கள் வயதான காலத்திலே அவர்களை நாம் பார்த்து கொள்வதற்கு அது ஒரு பெரும் சுமையாக, சிலுவையாக நாம் கருதுகின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சீடத்துவத்தின் சார அம்சத்தை நன்றாக புரிந்து கொண்டால் எந்த சவால்கள் வந்தாலும், எந்த எதிரிகள் வந்தாலும், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நாம் அதை ஆண்டவரின் துணை கொண்டு நம்முடைய பாதுகாவலின் ஆசீர்வாதத்தோடு நாம் அந்த சிலுவையை சுமக்கின்ற போது எப்பேற்பட்ட சிலுவையாக இருந்தாலும் அது நமக்கு ஒரு சுலபமான சிலுவையாக அமையும், ஒரு அன்பின் சிலுவையாக அமையும் பிரியமானவர்களே. ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையை விடமும் மன்றாடுவோம். நாம் அன்றாடம் சுமக்கக்கூடிய சிலுவை ஒரு அன்பின் சிலுவையாக, மகிழ்ச்சியின் சிலுவையாக, சமாதானத்தின் சிலுவையாக, பொறுமையின் சிலுவையாக, தாட்சியின் சிலுவையாக அமைய தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நாம் இறைவனின் அருளையும் அன்னை பாதுகாவலி நம்முடைய பாத்திமா அன்னையின் ஆசீர்வாதமும் கிடைக்க தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆமீன்.